காரசா காரசாரமாக உங்களுக்கு சமைக்க தெரியுமான்னு யாரன்னா கேட்டால் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. இந்த சட்னி வந்து எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். chapathi, இட்லி, தோசை. ஹாய் நண்பர்களே, இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு பச்சை மிளகா தொக்கு தான். அதுதான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து ஒரு பாண்டில் எடுத்துன்னு அந்த பாண்டில் காயுது. அதுக்கு நான் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்திக்கிறோம். இப்போ வந்து நான் வந்து ஒரு பதினஞ்சு மிளகா எடுத்துக்கிறோம். பச்சை மிளகா பதினஞ்சு மிளகா இது இது வந்து கட் பண்ணுறது வேணாம், அப்படியே முழுசாவே சேர்த்துக்கலாம். பாருங்க, உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம் மிளகா. நான் வந்து பதினஞ்சு மிளகா எடுத்துன்னு போகிறோம். பாருங்க நண்பர்களே, இது ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வெந்துங்கிறது நல்லாவே. அதுக்கு அடுத்த ஒரு மூணு கொத்து கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். இதையும் சேர்த்திட்டு ஒரு நிமிஷம் வெதுப்பிக்கலாம் நம்ம. பாருங்க நண்பர்களே, இது எல்லாமே நல்லா ஃப்ரை ஆகிருந்தது. இப்போ வந்து இதை வந்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம் ஒரு பிளேட்ல. நான் இங்கே வந்து ஒரு நானூறு கிராம் தக்காளி எடுத்துன்னுக்கிறோம். ஒரு அஞ்சு தக்காளிக்கு இது இது வந்து கட் பண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். இதில் எல்லாம் கட் பண்ணியாச்சு. இதை வந்து நல்லா பேஸ்ட் மாதிரி நல்லா வெதுப்பிக்கலாம் நம்ம. இது நல்லா பேஸ்ட் மாதிரி நல்லா வெந்து வரணும். பாருங்க, இது வெதுப்பதுக்குள்ள ஒரு ஸ்பூன் எண்ணெய் நம்ம வந்து விட்டு சேர்த்து வெதுப்பிக்கலாம். பாருங்க, நல்லா பேஸ்ட் மாதிரி நல்லா வெந்திருந்தது உங்களுக்கு தெரியும் பார்த்தாவே. இப்போ நான் வந்து புளியாம்பழம் ஒரு இவ்வளோ எடுத்து வச்சுருக்கிறோம், ஒரு சின்ன எலுமிச்சை பழம் அளவு. பாருங்க, இது நம்ம சேர்த்துக்கலாம். இதுலேயே எல்லாம் நம்ம இந்த மாதிரி பிச்சு விட்டு சேர்த்திட்டு அதுக்கப்புறமா உப்பு தேவையான அளவு எடுத்துக்காங்க. நான் கல்லுப்பு எடுத்துன்னுக்கிறோம். தேவையான அளவு சேர்த்து இது நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா நல்லா வ வெடிப்பிக்கலாம். பாருங்க நண்பர்களே, நல்லா வெந்திருக்குது. இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இது இறக்கி வச்சுக்கலாம். அது நல்லா சூடு ஆறட்டும். ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு.
பாருங்க, நான் ஒரே ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்துன்னு. இப்போ இதை வந்து நல்லா குட்டி நல்லா இடிச்சிக்கலாம் கொஞ்சம். பாருங்க, வெங்காயத்தை இடிச்சாச்சு. அதுக்கப்புறமா பச்சை மிளகாய் வெடிப்பு வச்சுனுங்க இல்லையா, அதையும் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து எல்லாமே நல்லா குட்டி நல்லா இடிச்சிக்கலாம் நைஸா. பாருங்க, ஒரு பூண்டு முழுசா எடுத்துன்னு, தோலை வந்து நான் லைட்டாக தான் எடுத்துன்னு, முழுசா எடுக்கல. இந்த பூண்டை சேர்த்தின்னு நம்ம வந்து குட்டி நல்லா இடிச்சுக்கலாம். ஒரு முழு பூண்டு. பாருங்க, இது எல்லாமே நம்ம சேர்த்தி நல்லா இடிச்சுங்கிறங்க கொஞ்சம் தரி தரியா. அடுத்து நான் வந்து வெடி பேச்சுங்கிற தக்காளி இது இல்லையா, அதையும் நம்ம சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு எல்லாமே நல்லா நைஸா நம்ம இடிச்சிக்கலாம். பாருங்க, நல்லா இது வந்து நைஸா இடிச்சுக்கலாம் நம்ம கொஞ்சம் தரி தரியா. பாருங்க, இதெல்லாம் நல்லா சேர்த்தி நம்ம கொஞ்சம் தரி தரியா இடிச்சுக்கலாம். உங்ககிட்ட மிக்சினா நீங்க மிக்சியில கூட போட்டு நைஸா ஆட்டிக்காம கொஞ்சம் தரி தரியா ஆட்டிக்கலாம். இந்த மாதிரி உலக்கு தடி இல்லைன்னா நான் கல்லில் கூட உங்களுக்கு ஆட்டி காட்டுறோம். பாருங்க, இந்த இந்த மாதிரி இந்த லெவல் காட்டிக்கினா போதும். இந்த மாதிரி இருந்தா ரொம்ப நைஸா வேணாம். பாருங்க, இதெல்லாம் இப்போ நான் வாரி வச்சுக்க போறோம். இதெல்லாம் இந்த இதுக்குள்ள தள்ளிக்கலாம், குழியில தள்ளிட்டு அப்புறமா வாரி வச்சுக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து எல்லாத்துக்கும் நல்லா இருக்கும். இட்லி, தோசை, சாப்பாடு, சாதத்துக்கு, அதுக்கப்புறமா களிக்கு எல்லாத்துக்கும் நல்லா இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க, சூப்பராக இருக்குது.
பாருங்க, நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம வந்து சூப்பரான ஒரு பச்சை மிளகா தொக்கு சூப்பராக ரெடியாக இருக்குது பாருங்க. டேஸ்ட்டு வேறு லெவல் அட்டகாசமாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்க்கணும். செஞ்சு பார்த்துட்டு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களிடம் இந்த விடை பெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.